ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு டிப்ஸ் வீடியோ அப்படின்னா, இது என்னன்றது தெரியுதுங்களா? மருதாணி, மருதாணியுடைய இலை. இதை வச்சு வீக்லி பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? நம்ப முடியலனாலும் நம்பி தாங்க ஆகணும். இப்போல்லாம் வில்லேஜ் சைடில் இருக்க எப்படி இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு தான் நீங்கள் சிரிப்பீங்க. சிரிக்காதீங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. எப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ இந்த ஹென்னா, ஹென்னான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கைக்கு நம்ம கோணம்லாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் இந்த மருதாணி தழை பயன்படுது. இதை நம்ம நிழல்ல காய வச்சு பவுடரை அரைச்சி ஒரு லேபிளை ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு, நம்மளுடைய பேரில் லேபிள் க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி வந்து இந்த ஹென்னா பண்ணுற அவங்களுக்கு ஹேர் கேருக்கு, ஸ்கின்னுக்கு வந்து இதில் லோஷன்லாம் செய்கிறாங்கங்க. அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்ட்டு பயங்கர ட்ரெண்டிங்கில் ஓடிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம வில்லேஜ் சைட்லலாம் எக்கச்சக்கமாக வீட்டுக்கு வீட்டுக்கு, ஏன் சிட்டி சைட்லேயே எல்லாமே நிறையா இருக்குது. பட் சிட்டி சைடில் இருக்கவங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணுறதுக்கு ரொம்பவுமே கம்மியான வாய்ப்பு. பட் வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு வாய்ப்புங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் இருக்கும். இதை அழகாக நம்ம பறித்து அழகாக அயர்ன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, முக்கால்வாசி பேர் வாட்ஸ்அப் இருக்கா அப்படியே ரயில் மாதிரி அடிக்கிட்டு போகிறாங்க ஸ்டேட்டஸ். அது என்ன யூஸ் சொல்லுங்கள் அதை பார்த்து. அந்த மாதிரி டைமில் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மாதம் வந்து பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி தான் நானும் சம்பாதிச்சிருக்கேன். என்னுடைய ஐடியெலாம் கூடிய சீக்கிரம் நான் காமிக்கிறேன். எல்லாமே லேபிளுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? என்னுடைய இது எல்லாமே லேபிளுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். லேபிள்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் எந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கேன் அப்படின்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த யூடியூப்பில் இப்போ எதுக்காக வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படின்னா, பணம் சம்பாதிக்கணும் இந்த யூடியூப் மூலிமா அப்படின்றதான் கிடையாது. எனக்கு பொருள் தேவைப்படுது. என்னென்ன பொருள்னா, இந்த மாதிரி மருதாணி தேவைப்படுது, செம்பருத்தி தேவைப்படுது, செம்பருத்தி பூ தேவைப்படுது. இந்த மாதிரி பல ஹெர்பல் ப்ராடக்ட்டு நான் பண்ணுற பிஸ்னஸ்க்கு தேவைப்படுது. இது எல்லாமே என்கிட்ட கிடையாது. அந்தளவுக்கு நில வசதி என்கிட்ட கிடையாது. நம்ம வில்லேஜ் சைடில் இருக்க நிறையா பேர் வீட்டில் இது எல்லாமே வீணாக கீழே கொட்டி அழுவி கிடக்குது. இதை நம்ம ஒரு தொழிலாக எடுத்து பண்ணோம்னா என்ன மாதிரி வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே தாராளமாக வாங்குவாங்க. கடைங்களில் கிடைக்கிற ரேட்டு விட நம்மக்கிட்ட கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் வாங்குவாங்க. ஸ்கின் கேருக்கு, ஹேர் கேருக்கு, ஹெல்த் கேருக்கு, இந்த மூணுக்குமே இந்த பொருள் வந்து ரொம்பவுமே உபயோகம் இருக்கும். இந்த பொருள் இல்லை, இது வந்து ஹே என்ன பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேருக்கு, ஹேர் கேருக்கு மட்டும்தான் உதவியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் வந்து ரொம்பவுமே வந்து உதவியாக இருக்குது. இதெல்லாம் எப்படி பண்ணுறதுனே தெரியாமல் நிறைய பேர் வந்து இருக்கீங்க. நிறைய பேருக்கு வந்து பண்ணணுன்ற ஆசை இருக்கும். பட் எப்படி பண்ணணும் என்னன்றது தெரியாமல் அதிலேயே விட்டுருவீங்க. இப்போ இருக்க காலகட்டத்துக்கும் ஃபஸ்ட்டு இருந்த காலகட்டத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டுங்களா? நம்ம அப்பா அம்மா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்மளை முன்னேற்றி எடுத்து வந்திருப்பாங்க. அந்த வேலை ஒரு வியாபாரம் பண்ணணுன்னாலும் சந்தைக்கு வந்து சைக்கிள் இருக்கவங்க சைக்கிள், சைக்கிள் இல்லைன்றவங்க கால்நடை, சைக்கிளுக்கு மேலே டிவிஎஸ் இருக்கவங்க டிவிஎஸ், இப்படி ஒவ்வொரு பொருளாக எடுத்துகிட்டு போயிட்டு கூவி கூவி விற்று அதில் வர வருமானத்தை வச்சு தான் நம்மளை முன்னேற்றிட்டு வந்தாங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு மேக்ஸிமம் இந்த சுச்சுவேஷன் தான். வசதியாக இருக்கிறவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி போயிருப்பாங்க. But middle class middle class கீழே இருக்கவங்க எல்லாமே இப்படி தான். ஆனால் இப்போ நம்ம காலகட்டத்தில் சோஷியல் மீடியா அப்படின்ற ஒரு மீடியாவால் வீட்டில் இருந்தபடியே அழகாக நம்ம வந்து சம்பாதிச்சிட்டு போகலாம். நல்ல முறையில் சோஷியல் மீடியாவில் நம்ம ஒன்று எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா நம்மளை நல்லாவே தலை நிமித்தி உட்கார வைக்குங்க. அந்த மாதிரி தான் இப்போ வந்து நான் என்னோடய பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். மந்த்லி மினிமம் ஒன் லேக் என்னால் ஏர்ன் பண்ண முடியுது. இது உங்களால் நம்ப முடியுதா? நான் இதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வெறும் ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா இந்த மாதிரி ஏர்ன் பண்ணிட்டு இருந்தேன் எனக்கு இப்போது மந்த்லி ஒன் லேக் வரலும், மினிமம் ஒன் லேக் வரலும் ஏர்ன் பண்ண முடியுது. நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா skin care, hair care, health care இந்த ப்ராடக்ட் தான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி ட்ரெஸ் ட்ரெஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது அதிகமாக இருக்குன்றதுனால ஸ்டாப் பண்ணிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணேங்க. இதை வந்து எனக்கு கஸ்டமர் கொடுத்த சப்போர்ட்டு சொல்லிக்கவே முடியாது. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, அந்தளவுக்கு தான். இன்ஸ்டாகிராமில் சந்தியா கலெக்ஷன்ற பேஜில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ அதே பேஜில் தான் skin care, hair care, health care எல்லாமும் மூவ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம ஒரு பேஜை ஓப்பன் பண்ணி தயக்கமே பண்ண வேணாம். மூஞ்ச காமிக்கிறதுனால வந்து பாடி ஷேமிங் பண்ணுவாங்க, நம்ம ஃபேஸை பற்றி கேவலப்படுத்துவாங்க அப்படின்னு நம்ம தயக்கமே பண்ண வேணாம். நம்மளால் என்ன முடியுதோ அதை நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லெவலுக்கு வந்து ரீச் ஆகி நம்மளால் உட்கார முடியுங்க. நிறைய கேர்ள்ஸ்க்கு வந்து பண்ணணும்னு ஆசை இருக்கும். வீட்டில் திட்டுவாங்க, இல்லை வாய்ஸ் கா வாய்ஸ் பேச தெரியாதுன்ட்டு எதுவுமே தயக்கப்பட வேணாம். நீங்கள் ஒரு ரெண்டு நாள் பேசி பாருங்கள், எப்படி பேசணுன்றது நீங்கள் பேசி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். இப்போ எல்லாமே நிறைய ஆப் வந்துருச்சு பேசினது எல்லாமே எடிட் பண்ணிக்கிறதுக்கு. அது நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா என்ன என்னன்றது கண்டிப்பாக சொல்லித்தரேன். தெரியாதவங்களுக்கு உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா முடிஞ்சளவு சொல்லித்தரேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஒவ்வொருத்தருக்கும் தேவைப்படுது. இதை நம்ம லேபிளாக ஒட்டி தரமான முறையில் மூவ் பண்ணோம் அப்படின்னாவே மந்த்லி நிறைய லாபம் எடுக்க முடியுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன லீஃப்லேயும் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. இப்போ ஹென்னாலாம் மெகந்தி ஆர்டிஸ்ட்டுக்கு ஹென்னா வந்து அதிகமாக தேவைப்படும். பட் அவங்களால இது வந்து பறித்து காய வச்சு இது பண்ணிட்டு இருக்கிறதுக்கு டைம் இருக்காது. அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து சேலுக்கு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா ஹேருக்கு வந்து பெஸ்ட்டாக வந்து ஒர்க் ஆகுது, சூப்பராக ஒர்க் ஆகும். ஹேர் ஆயிலுக்கு போடுறாங்க, ஹேர் பேக்குக்கு போடுறாங்க, பாடி லோஷனுக்கு ஹென்னாவை போடுறாங்க, இந்த மருதாணியோட இலையை போடுறாங்க. அதே மாதிரி வந்து மெகந்திக்கு இது இத்தனை வகையை வந்து இந்த மருதாணி தழை பயன்படுது. நம்ம வீட்டாண்ட சும்மா கிடக்குது. இதை பவுடர் பண்ணி நம்ம பேக்கிங் போட்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு இந்த மாதிரி வந்து ஃபேன்சி ஸ்டோருக்கு இந்த மாதிரிலாம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இதில் வந்து சின்ன சின்னதாக தான், சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நம்ம வந்து லாபத்தை எடுக்க முடியும். எப்படி இதை வந்து எடுத்துகிட்டு போகிறதுன்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். மீடியா சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப், இந்த மாதிரி மீடியாஸ் நிறையா இருக்குது. இது எல்லாத்தையும் இதில் ஃபஸ்ட்டு எதில் நம்ம அதிகமாக வந்து கஸ்டமரை சம்பாதிக்க முடியும், ஒரு உறவை சம்பாதிக்க முடியும்னா என்னை பொறுத்தவரை நான் யூடியூப் தாங்க சொல்வேன். இன்ஸ்டாவில் எனது ஐடி இருக்குது. நான் நாலரை வருஷமாக அதில் தான் வந்து ட்ரெஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனது ஒரு தொண்ணூத்தாறு கே ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. யூடியூப் பக்கம் நான் வரவே இல்லை. இன்ஸ்டா இன்ஸ்டா இன்ஸ்டான்னு இன்ஸ்டாகிராம்லேயே இருந்துட்டேன். பட் இப்போ ஒரு மூணு மாதமாக தான் நான் அந்த யூடியூப் பக்கமே வந்திருக்கேன். இந்த மூணு மாதத்தில் என்கிட்ட எட்டு யூடியூப் அக்கௌண்ட் இருக்குது. எதுக்கு இத்தனை அக்கௌண்ட்டுன்னு யோசிப்பீங்க. அதுக்கான காரணம் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். எட்டு யூடியூப் அக்கௌண்ட்டு ஒவ்வொரு பேரில் இருக்குது. அது ஒவ்வொன்றையும் நான் வந்து டெய்லியுமே ஒரு கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ஒவ்வொரு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு கஸ்டமராக இன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்காங்க. நான் ஒரு வீடியோ போட்டனாவே மினிமம் எனக்கு அஞ்சு ஃபாலோவர்ஸ்னால் சப்ஸ்கிரைப்ஸ்னால் அதில் வந்துடுது. இதில் அந்த கமெண்ட்டில் போயிட்டு இந்த மாதிரி வந்து skin care, hair care, health care product இருக்குன்ட்டு நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை பின் பண்ணிடுறேன். அதுலேருந்து எனக்கு ஆர்டர்ஸ் வருது. நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், நாலு வருஷமாக ஏன் யூடியூப் பக்கம் வரல அப்படின்ட்டு. இந்த நம்பிக்கை வேன்றது ஒரு பேஜ். இது வந்து இந்த யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றது கிடையாது. இது மூலிமா நம்ம மக்களை வந்து வெளிப்படுத்தி எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி இந்த மாதிரி வந்து ஒரு தொழில் பண்ணணும்னு நினைப்பாங்க. பட் எப்படி பண்ணணும் என்ன பண்ணணுன்றது தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து எப்படின்றது வந்து கொண்டுட்டு போகலாம், அது மூலிமா அவங்க மூலிமா நமக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையினால இந்த நம்பிக்கை வேன்ற பேஜை வந்து நான் ஓப்பன் பண்ணேங்க. அது உங்களுக்கும் சப்போர்ட்டாக இருக்கும், எனக்கும் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் ஒரி பண்ணிக்கவே வேணாம். அதுவும் நான் மெயினாக சொல்கிறது என்னென்னா, சிட்டி டு வில்லேஜ்ன்றப்போ வில்லேஜில் இருக்கவங்களுக்கு இந்த பொருள் எல்லாமே ஈஸியாகவே கிடைச்சிரும். காசு போட்டு வாங்குறது கிடையாது. ஏக்கரா கணக்கில் இருக்கும். ஏக்கரா இல்லைன்னா கூட ஒரு சின்ன இடம் இருந்துச்சுன்னா கூட அதில் ஒரு நாலு செடி வச்சாவே தலைக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மூவ் பண்ண மூவ் பண்ண நம்ம அழகாக அக்கம் பக்கம் எடுத்தாவே இதை தாராளமாக ஒரு நல்ல பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் எப்படி எப்படிலாம் எங்கெங்கெல்லாம் சேல் பண்ணுறான்ற எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஆக்சுவலி இப்போ எனக்கு வந்து டைம் இல்லை. இந்த டைம் இல்லாத டைம்லேயும் எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, நான் வாட்ஸ்அப்பில் வந்து என் கஸ்டமருக்கு சொல்லுவேன், எதனா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நான் அவங்ககிட்ட கூட வாங்கிக்கலாம். பட் அது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்ன்றது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் புஷ்ஷுன்னு போயிடும், வேஸ்ட்டு. பட் நான் ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணேன் அப்படின்னா இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு பார்க்குறவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க மூலிமா நமக்கும் இப்போ எனக்கு ஹென்னா தேவைப்படுது, இவ்வளோ தான் இருக்குது என்கிட்ட, இன்னும் வேணும், நான் வெளியில் போய் எடுத்தால் தான் ஆகும். பட் எனக்கு வெளியில் போய் எடுக்கிற அளவுக்கு டைம் இல்லை. ஏன்னா என்னோடய கஸ்டமருக்கு ரிப்ளை பண்ணணும், நான் வீடியோ பேசி என்னென்ன இருக்குன்றது போடணும், பேக்கிங் பண்ணணும், பேமெண்ட் வந்திருக்கிறது செக் பண்ணணும், அடுத்து வந்து காய வைக்கணும், இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது.
அந்த மாதிரி டைமில் இப்போ என்னால் வெளியில் போய் எடுக்க முடியல. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆர்டர் வந்துச்சு, வீட்டில் இருக்கிற செடியிலே கட் பண்ணி கட் பண்ணி நான் போட்டுக்கிட்டேன். பட் இப்போ எனக்கு ஆர்டர்ஸ் அதிகமாக வரதுனால கஸ்டமருக்கு பெண்டிங் இருக்கக்கூடாது இல்லைங்களா. எனக்கு ஹேர் பேக் வேணும், ஹேர் ஆயிலுக்கும் வேணும், ஹென்னா வேணும், அண்ட் வந்து சீக்கக்காய் பவுடர் அரைக்கிறதுக்கும் இந்த ஹென்னா வேணும். அப்படின்ற டைமில் என்கிட்ட இந்த ஹென்னா வந்து அவைலபிள் இல்லை. ஸோ இதை வந்து நம்ம மக்களுக்கு வெளிப்படுத்தலாம் அப்படின்ட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் நிறைய ஹென்னா இருக்கும். இந்த மருதாணி தாங்க ஹென்னா, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து நம்ம ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா உங்ககிட்ட இருந்து நான் வாங்குறதுக்கான சான்ஸ் எனக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா. இதனால் நீங்கள் ஒரு வருமானம் ஈட்டலாம் இல்லைங்களா. நல்ல பொருளாக இருந்துச்சுன்னா திரும்ப நான் உங்ககிட்டே வாங்கிக்க போகிறேன். இப்படி தான் ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம நம்மளோட பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். நிறைய கஸ்டமர்ஸுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து பண்ணணும் அப்படின்ற தாட் வந்து நிறைய இருக்குது. பட் அது எப்படியெல்லாம் எடுத்துகிட்டு போகலான்றது தெரியாமல் இருக்குது. கண்டிப்பாக நம்மளுடைய நம்பிக்கை வைன்ற பேஜ் மூலிமா உங்களுக்கு ஒவ்வொரு பிஸ்னஸ் ஐடியாவும் நான் கொடுக்குறேன். இன்றைக்கி இல்லைனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நாள் இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய பேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி பேஸில் வந்து முடிஞ்ச வரலும் டெய்லி பேஸில் வந்து ஒவ்வொரு வீடியோ எப்படி பண்ணலாம், எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்கிறேன். நம்ம ஒரு வேலைக்கு போனால் எவ்வளோங்க நமக்கு சேலரி வருது? ஆக்சுவலி நானுமே பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஃபினான்ஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் ரிலீவ் ஆகிறப்போ என்னோடய சேலரி டென் தௌசண்ட் நினைக்கிறேன். இன்சென்டிவ் வந்து அப்போ எனக்கு இன்க்ரீஸ் பண்ண டைமு சேலரி விட இன்சென்டிவ் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்தது, ஃபிஃப்டீன் தௌசண்ட் அந்த மாதிரி வந்தது. ஸோ டோட்டலாக கால்குலேட் பண்ணால் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நான் நிற்கிறப்போ, என்னுடைய ஜாப் நிற்கிறப்போ நான் அந்த இருபத்தஞ்சாயிரரூபா ஜாபை ரிலீவ் பண்ணதுக்கு காரணம் என்னென்னா என்னுடைய நம்பிக்கை. என்னால் வந்து வீட்டில் இருந்தபடி ஒரு பிஸ்னஸ் பண்ணி முன்னேறி வந்துட முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் நான் இது பண்ணேன். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ன்றது நான் அப்படியே நாலு மடங்காக சம்பாதிச்சிட்ருக்கேன் வீட்டில் இருந்தபடியே. பர்மிஷன் டு ஓடணும், காலையில் லேட் ஆகி போச்சுன்னு ஓடணும், லீவ் கேட்குறதுக்கு இது பண்ணணும், இந்த மாதிரி எதுவுமே இல்லை. வீட்டில் இருந்தபடி குழந்தைங்கள பார்த்துட்டு வீட்டில் இருக்கவங்க பார்த்துட்டு நம்மளும் ரிலாக்ஸாக இருந்துட்டு நம்மளுடைய பேரில் நம்ம ஒரு பிஸ்னஸை கண்டிப்பாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். நல்ல முறையில் எடுத்துகிட்டு போனோம்னா நம்மளுடைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை கைவிடவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு பொருள் தேவை. இப்போது ட்ரெஸ்ஸாக, இதுக்கு முன்னாடி நான் ட்ரெஸ் தான் சேல் பண்ணிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ட்ரெஸ் தான். பட் அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ண வேண்டியதாக இருக்குன்ட்டு நான் அதை ஸ்டாப் பண்ணேன். பட் அதுலேயுமே நல்ல சப்போர்ட் இப்போ வந்து கஸ்டமர் கேட்டுட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்போ எனக்கு இது நல்லாவே கை கொடுத்துச்சு. ஸோ எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் நம்ம எடுத்து பண்ணணுன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட மீடியாவில் இறங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நிறைய பேர் வந்து ஒரு ரெண்டு நாள் போடுறாங்க, ஒரு ஒன் வீக் போடுறாங்க, ஒன் மந்த் போடுறாங்க, விட்டுடுறாங்க. பட் ஹார்ட் ஒர்க், சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு டூ இயர்ஸில் நம்ம எங்கேயோ போயிடலாங்க, டாப் லெவலுக்கு போயிடலாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நான் எப்படி பண்ணணும், இப்போ ஒரு யூடியூப் நிறைய பேர் வந்து யூடியூப் பார்த்துட்டு இருக்கோம், அதில் எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், ஜஸ்ட்டு ஒரு சிம்பிளான மேட்ரு தான் சரிங்களா. அது யூடியூப்பில் வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுனா ஒரு பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. நம்ம ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ண அப்லோட் பண்ண நமக்கு வந்து ஃபாலோவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருப்பாங்க. நான் உங்களுக்கு எப்படி என்னன்றது எல்லாமே ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிறத வீட்டுக்கிட்ட இருக்க சின்ன சின்ன பொருளை வச்சு நம்ம அழகாக வீட்டில் இருந்தபடியே அர்ன் பண்ணலாம். நிறைய பேருக்கு வேலைக்கு போகணுன்ற தாட் இருக்கும், பட் வீட்டில் விட மாட்டாங்க, மாமியார் விட மாட்டாங்க, மா அப்பா அப்பா அம்மா விட மாட்டாங்க, ஹஸ்பண்ட் விட மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களாம் வீட்டில் இருந்தபடியே அழகாக இந்த மாதிரி பிஸ்னஸை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா நீங்களும் வேறு லெவலுக்கு போயிடலாம். உங்களுடைய ப்ராடக்ட்டும் மற்றவங்களுக்கு வந்து சூப்பராக எஃபெக்டிவாக ஒர்க் ஆகிற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை விட்டு கஸ்டமர் போக மாட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நான் உங்களுக்கு எப்படி எப்படிலாம் பண்ணலான்ற ஒவ்வொரு சின்ன சின்ன டிப்ஸும் என்னால் முடிஞ்சவரை எனக்கு எப் என்னுடைய நாலேஜ்க்கு எந்த அளவுக்கு எனக்கு தெரியுமோ அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கண்டிப்பாக நம்மளுடைய பேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றும் நான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரலும் பை பாய்.